Hi guys, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, baby bus livery for Kumaravel bus livery bus மோடுக்கு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் யார் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ட் then இந்த பஸ் லிவரிக்கு பாஸ்வேர்ட் இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த பஸ் லான்ச் பண்ணி 1 வீக் ஆயிடுச்சு. ஆனால் அந்த பஸ் லிவரி நம்மளும் க்ரியேட் பண்ணி 1 வீக் ஆகிடுச்சு. பட் ஆனால் எனக்கு அப்லோட் பண்ணுறதுக்கான டைம் கிடைக்கல. ஸோ அதனால தான் கைஸ், வேறு ஒன்றும் கிடையாது. இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் வரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். டெய்லி ஈவினிங் நீங்கள் மறக்காமல் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். 6 o'clock கிட்ட கண்டிப்பாக வீடியோ அப்லோடிங்கில் அப்லோட் ஆகிருக்கும். எல்லா லிவரிஸுக்குமே பாஸ்வேர்ட் இருக்கும். ஸோ நம்ம இப்போ சைட் வியூ பார்த்தோம், நம்ம பேக் சைடு வியூ பார்க்கலாம் வாங்க. இந்த பஸ் லிவரி பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் மேக் பண்ணோம், வேறு ஒன்றும் இல்லை. தஞ்சாவூர், மல்லிப்பட்டினம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர், பேபி பஸ் ஃபேன்ஸு நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. தஞ்சாவூர் வந்து வழி பார்த்தீங்கன்னா அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பாப்பநாடு, ஒரத்தநாடு, பாப்பநாடு வழியாக தஞ்சாவூர் போவோம். அண்ட் then return Mallipattinam வந்து பட்டுக்கோட்டை அந்த ரூட் வழியாக போவோம். சரி, அதிராம்பட்டினம் வழியாக மாற்றி மாற்றி வளரிட்டு இருக்கேன் கைஸ். ரூட் எனக்கு சத்தியமாக என்ன ரூட்டுன்னு தெரியல. ஸோ மன்னித்து கொள்ளுங்கள். அண்ட் then livery வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்த்தோன்னா பஸ்ஸோட லிவரி. ஸோ அதனால தான் கைஸ் மேக் பண்ணது, வேறு ஒன்றும் கிடையாது. அண்ட் then இந்த பஸ் லிவரியை வச்சு இந்த பஸ் மோடோட வீடியோ வந்து நம்ம டீட்டெயில்டு வீடியோ இன்னும் நம்ம போடல, அதையும் கூடிய விரைவில் போடுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வீடியோஸ் இனிமேல் ரெகுலர் இன்டர்வல்ஸில் வந்து அப்லோடு செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அட்லீஸ்ட் 1 to 1 days கேப்பில் வரும். திங்கக்கிழமை வந்துச்சுன்னா செவ்வாய்க்கிழமை வரும். ஸோ அதை மாதிரி தான் கைஸ் வரும். இனிமேல் வீடியோ வந்து கொண்டு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இப்போ ஃப்ரண்ட் வியூ பார்க்குறோம். ஃப்ரண்ட் வியூவில் பார்த்தீங்கன்னா மல்லிப்பட்டினம் போது பஸ்ஸு. மல்லிப்பட்டினத்துக்கு வழி பாப்பநாடு, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம் வழியாக மல்லிப்பட்டினம் போது. மேலே பார்த்தீங்கன்னா செல்லப்பிள்ளை அண்ட் then bypass rider. மேலே பேபின்றது வந்து பிக்சல் போர்டில் நம்ம வச்சுருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு இந்த பஸ் லிவரி பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கீழே வந்து ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்டில் தட்டி விட்டு போங்க. அண்ட் then password வீடியோவில் இருக்குது கைஸ். தயவு செஞ்சு கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு பாஸ்வேர்டு இல்லை ப்ரோ அப்படின்லாம் வந்து தயவு செஞ்சு சொல்லவே சொல்லாதீங்க. சத்தியமாக பாஸ்வேர்டு இல்லாமல் நான் அப்லோட் பண்ண மாட்டேன். அப்படியே இல்லைனாலும் நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லிவிடுவேன், இந்த பஸ் லிவரிக்கு வந்து பாஸ்வேர்டு கிடையாது, ஃப்ரீ தான், டவுன்லோட் பண்ணி என்ஜாய் பண்ணிங்கன்ட்டு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இப்போ போய் நீங்கள் ரைடை என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். இந்த ரைடில் தான் பாஸ்வேர்டு இருக்குது.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
ஆத்தா தாயே, என் காணிக்கை ஏத்துக்கம்மா.
What nonsense!
NCS Tamil BGM.
அட்ரா மேல தேனு நான் இங்கிலீஷ்ல சொன்னேங்க. Address address.
ஏதாச்சும் இனிப்பு பையன், எல்லோரும் வாங்கும் பையன், இது ஏழைக்கு பிறந்த பையன்.
NCS Tamil BGM.
எத்தனையோ பேருக்கிட்டே இழந்த பையன் பாத்தியே, எடுத்து பார்த்த பையன்களிலே மாசைத்து பாத்தியா? எத்தனையோ பேருக்கிட்டே இழந்த பையன் பாத்தியே, எடுத்து பார்த்த பையன்களிலே மாசைத்து பாத்தியா? இருக்குது அதுதான் முறையெல்லாம் இருக்குது இருக்குது இருக்குது. இழந்த பையன் இழந்த பையன் எல்லோரும் வாங்கும் பையன், இது ஏழைக்கு பிறந்த பையன் போதே.
NCS Tamil BGM.
சோறு கட்டி வச்சுக்கின்னு குந்திக்கின்னு கூப்பிட்டா ஓடி சண்டம் ஓடி வரும் கூட்டம் கூட்டி காட்டு. சோறு கட்டி வச்சுக்கின்னு குந்திக்கின்னு கூப்பிட்டா ஓடி சண்டம் ஓடி வரும் கூட்டம் கூட்டி காட்டுட்டா. இன்னும் மனுஷையா எவளுக்கு நீ புருஷையா? வாங்கையா வாங்கி துண்ண தட்டில் துணிய போட்டு தூங்கையா.
NCS Tamil BGM. NCS Tamil BGM.
Come on. தாமரப்பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
மாமன அள்ளி நீ தாவணி போட்டுங்க மச்சினி யாரும் இல்லை. கண்டபோதே இந்த மூஞ்சி நிறைஞ்சு போச்சு நெஞ்சுக்குள்ள.
தாமரப்பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
மாமன அள்ளி நீ தாவணி போட்டுங்க மச்சினி யாரும் இல்லை.
நீலக்கரையை அழிச்சாலும்.